நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சுவிசேஷத்திற்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? பிரயாசம் எடுக்க வேண்டும். சுவிசேஷத்திற்காக பிரயாசம் எடுக்க வேண்டும். நீங்கள் வாசிக்கலாம். இன்னும் பிலிப்பியர் பிலிப்பியர்கள் நிறுவனம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, பிலிப்பியர் நான்கு மூன்று, அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாக இருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் கிளேமந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோடு கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. அவர்கள் சுவிசேஷ விஷயத்திலே என்னோடு கூட, பவுல் சொல்லுகிறார் பாருங்கள், சுவிசேஷ விஷயத்திலே என்னோடு கூட என்ன செய்ய மிகவும் அதாவது அதாவது பிரயாசப்பட்டார்கள், மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னையும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் கிளேமந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் அப்போஸ்தலனாகிய பவுலோடு ஊழியம் செய்த அதாவது கிளேமந்தோடும் மற்ற உடன் வேலையாட்களோடும் என்ன செய்தார்கள்? மிகவும் சேர்ந்து சுவிசேஷ விஷயத்திலே பிரயாசப்பட்டார்கள். சுவிசேஷ ஊழியத்திலே பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் எல்லாம் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுவிசேஷ ஊழியத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய ஊழியக்காரர்களோடு, தேவனுடைய பிள்ளைகளோடு, சக தேவ பிள்ளைகளோடு நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? பிரயாசப்பட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். தேவன் நம்மை சபையில வைத்திருக்கிறார். சபையிலே அதாவது சபை மூலமாக ஊழியங்கள் ஒழுங்கு செய்யப்படுகிற போது, சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கு பிரயாசம் அதாவது ஆயத்தப்படுகிற பொழுது, சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு பிரயாசம் எடுக்கிற போது, தேவனுடைய ஊழியக்காரர்களோடு தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த சுவிசேஷ விஷயத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரயாசப்படுகளாக நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், பிரயாசம் எடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற பிரயாசத்தை நாம் என்ன செய்ய வேண்டுமா? தேவனுடைய நாமத்தை நிமித்தமாக பாருங்கள் நாம் எடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் உலகத்திலே நம்மை போன்ற ஆத்துமாக்கள் மற்றும் தேசத்திலே அவ்விதமாக அழிந்து போய் கொண்டிருக்கிற அந்த மனிதர்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிந்து நாம் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை, நாம் பெற்றுக்கொண்ட இந்த தெய்வீக சந்தோஷத்தை, நாம் பெற்றுக்கொண்ட அந்த நித்திய ஜீவனை அவர்களும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம சுவிசேஷத்தை என்ன செய்கிறோம்? அதாவது சுவிசேஷ வேலைகளை ஆயத்தப்படுத்துகிறோம். சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பிரயாசப்படுகிறோம். அந்த பிரயாசத்திலே மற்ற தேவ பிள்ளைகள் நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்துகளோடு நாம் என்ன செய்ய வேண்டுமா? பிரயாசம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற நாம் பார்க்கிறோம். பிரயாசம் எடுக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கு நாம் பிரயாசம் எடுக்க வேண்டும். ஒரு ஒரு அதாவது புதிய ஏற்பாடு பைபிளை நாம் பிறருக்கு என்ன செய்யலாம்? கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கலாம். சுவிசேஷத்தை மற்றவர் அதன் மூலம் அறிவிக்கலாம். ஒரு துண்டு பிரதியை நாம் கொடுக்கலாம். நம்முடைய நாம் சுவிசேஷத்தை பிறருக்கு நம்முடைய வாய் மூலமா நாம் இருக்க என்ன அவர்களுக்கு நாம் சொல்லலாம். இயேசுவை பற்றி நாம் வாய் மூலமா என்ன செய்யலாம்? பிறருக்கு சொல்லலாம். இப்படி பல நிலைகளில் நாம் என்ன செய்யலாம்? நம்முடைய சுவிசேஷ விஷயத்திலே பிரயாசம் எடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தையை விதமாய் சொல்லுகிற நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதெல்லாம் நாம் என்ன செய்யணும்? பிரயாசப்பட வேண்டும். இந்த இந்த பிரயாசங்கள் எல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே, தேவனோடு உள்ள வாழ்க்கையிலே, முடிவிலே நம்முடைய நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இதெல்லாம் நமக்கு பலன் கொடுக்கிறதாக இருக்கிறது. இதெல்லாம் இப்படியெல்லாம் நாம் பிரயாசப்படும் போது நம்முடைய கிறிஸ்தவ ஓட்டம் நமக்கு ஒரு ஜெயமான ஓட்டமாக இருக்கிறது. முடிவிலே பாருங்கள், அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் எந்த விதமான ஒரு கலக்கமும் இல்லாமல் சமாதானத்தோடு இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிப்பதற்கு அது நமக்கு உதவி செய்கிறதாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். ஒன்றுக்கு நாம் பிரயாசப்படாமல் பாருங்கள், ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது முடிவிலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை பிரயோஜனமற்றதாய் காணப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பாக்கியத்தை நாம் என்ன செய்வதற்கு, நிறைவேறுவதற்கு நாம் பிரயாசம் எடுக்க வேண்டும். முதலாவதாக இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பதற்கு பிரயாசப்படுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் நமக்கு நியமித்திருக்கிற இந்த பாதை, ஒருவேளை அது ஆண்டவரே சொல்லு இடுக்கமான பாதை தான் என்று சொல்லுகிறார். இடுக்கமான பாதை, அது வழி நெருக்கமான பாதை, ஆனாலும் அதிலே பிரவேசிப்பவர்கள் சிலராக இருக்கிறார்கள். அதிலே நீங்கள் பிரவேசியுங்கள் என்று ஆண்டவர் சொ- அதிலே பிரவேசிப்பதற்கு பிரயாசம் எடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட காரியத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, முடிவிலே அந்த நித்திய ஜீவன் நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு இந்த பூமியிலே பாதைகள் எனக்கு நெ- நெடு அதாவது நெருக்கமாக இருந்தாலும் இடுக்கமான பாதையாக இருந்தாலும் அதை நான் உம்மை பின்பற்றுவேன் ஆண்டவரே, உம்மை நான் பின் செல்லுவேன், உம்மை நான் பின்பற்றி வருவேன். வாழ்விலும் அதாவது சா- வாழ்விலும் சாவிலும் நான் உன்னை பின்பற்றி வருவேன் என்று சொல்லி அவ்விதமாய் சீசர்லே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், வாழ்விலும் சாவிலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சீசன் அவ்விதமாய் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு நாம் என்ன செய்வோம்? இந்த உலகத்திலே என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும், என்ன இழப்புகள் வந்தாலும், என்ன தோல்விகள் வந்தாலும், எதை இழந்தாலும் நாம் இந்த ஜீவ பாதையிலிருந்து வழிவிலகாமல் நான் இந்த இடுக்கமான பாதையானாலும் அதை நான் முடிவு பரியந்தம் உம்மை நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி அப்படி நாம் என்ன செய்யணும்? பிரயாசம் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார்.
அந்த உன்னதமான ரட்சிப்பை ஈவாய் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு நிறைவேறுவதற்கு நாம் பிரயாசம் எடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக பாருங்கள், சுவிசேஷ விஷயத்திலே நாம் பிரயாசப்பட வேண்டும். ஊழியத்திலே தேவனுடைய ஊழியக்காரர்களோடு தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து நாம் என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை அவ்விதமாய் மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்கு அந்த சுவிசேஷ விஷயத்திலே நாம் என்ன உடன் பங்காளிகளாக இருந்து அதில் பிரயாசம் எடுக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி இருக்கும்போது நம்முடைய பாருங்கள் ரட்சிப்பு அது நிறைவேறுகிறதாய் காணப்படுகிறது. அப்படி நாம் பிரயாசப்படும் போது முடிவு நமக்கு சம்பூர்ணமாய் பாருங்கள் சமாதானமாய் நமக்குள்ளே அதாவது காணப்படும். பாருங்கள், சமாதானத்திற்குள் நாம் என்ன செய்வோம்? பிரவேசிக்க முடியும். ஆகவே உலக ஓட்டத்திலே ஓடி அதாவது நின்று விடாதிருங்கள். உலக மாயைகளிலே சிக்கிக்கொள்ளாதிருங்கள். அழிந்து போகிற காரியத்திலே அவ்விதமாய் நில்லாதிருங்கள். பாருங்கள், உலகமும் அதன் பாருங்கள் உலகம் அதில் உள்ள எல்லாம் அழிந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் சொல்லுகிறதாகவே உலக மாயைகளுக்கெல்லாம் விலக்கி நம்மை தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த பாதை ஒருவேளை வழி நெருக்கமாக இடுக்கமாக இருந்தாலும் அதை தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த பாதையிலே இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை கரம் பிடித்து உங்களை நடத்துவார். இனியும் உங்களை நடத்துவார். மரண பரியந்தம் அவர் உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே இனியும் நம்மை நடத்துவார். ஆகவே நாம் சோர்ந்து போகாமல் இந்த இடுக்கமான பாதையிலே உட்பிரவேசிப்பதற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் செபிப்போம். தேவ சமூகத்திலே தேவனுடைய பிள்ளைகளை தேவ சமூகம் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், அதற்காக நீங்கள் பிரயாசப்படுங்கள் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதே. ஆண்டவரே தகப்பனே அப்பா, இந்த உலகத்திலே ஆண்டவரே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் நாங்கள் பல காரியங்களுக்காக நாங்கள் பிரயாசப்படுகிறோம் கர்த்தாவே. உலகத்திலே அழிந்து போகிற காரியங்களுக்காக நாம் பிரயாசப்படுகிறோம் நாங்கள் இருக்கிறோம் ராஜா. ஆனாலும் தகப்பனே நித்தியத்துக்குரிய காரியங்களை நாங்கள் பிரயாசம் எடுக்கிறவர்களாய் தேவன் எங்களை வழிநடத்தணுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லி திருவசனம் எங்களை படிப்பிக்கிறது ராஜா. தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தந்திருக்கிற விலையேறப்பட்ட ரட்சிப்பு, விலையேறப்பட்ட ரட்சிப்பு ஆண்டவரே, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த ரட்சிப்பிலே நாங்கள் பிரயா நிறைவேற பிரயாசம் எடுக்கிறவர்களாக காணப்பட கிருபை தாருமையா. தேவன் எங்களுக்காக தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளோடு ஐக்கியம், தேவ பிள்ளைகளோடு ஐக்கியம், சபையோடு ஐக்கியம் ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற தகப்பனே ஆண்டவர் தேவ பிள்ளைகளோடு இணைந்து நாங்கள் ஜெபிப்பது, தேவ பிள்ளைகளோடு இணைந்து நாங்கள் ஆராதிப்பது, தேவ பிள்ளைகளோடு இணைந்து நாங்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது, இப்படி ஆண்டவர் பல நிலைகளில் தகப்பனே ஆண்டவர் எங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற நாங்கள் பிரயாசம் எடுக்கிறவர்களாக அப்பா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் நஷ்டப்படுத்தி போடாதபடி, எங்கள் வாழ்க்கை பிரயோஜனமற்றதாய் போய்விடாதபடி ஆண்டவர் எங்களுடைய ரட்சிப்பு நிறைவேறுவதற்கு நாங்கள் பிரயாசம் எடுக்கிறவர்களாக ஆவியானவர் எங்கள் ஒவ்வொரு வழி நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாச பிரயாசப்படுங்கள் என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. இடுக்கமான பாதையாக இருந்தாலும், வழி நெருக்கமான பாதையாக இருந்தாலும் தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே அதில் பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் பிரயாசப்படுகிறவர்களாக, அனு தினமும் நாங்கள் பிரயாசப்படுகிறவர்களாய் ஆண்டவர் எங்களை வழிநடத்தவிடமாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. இந்த பிரயாசம் எங்களை ஒருபோதும் நஷ்டப்படுத்தாது தகப்பனே. இந்த பிரயாசம் ஒருபோதும் எங்களை கைவிடாத ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். சுவிசேஷ விஷயத்திலே தேவனுடைய ஊழியக்காரர்களோடு ஆண்டு தேவனுடைய பிள்ளைகளோடு இணைந்து நாங்கள் சுவிசேஷ விஷயத்திலே ஆண்டவரை பிரயாசப்படுகிறவர்களாக, மற்றவர்களுக்கு ஆண்டவர் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாங்கள் பிரயாசப்படுகிறவர்களாக, ஆண்டவர் அழிந்து போகிற ஒரு கூட்ட ஜனங்களுக்கு இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாங்கள் பிரயாசம் எடுக்கிறவர்களாக ஆவியானவர்களை வழிநடத்துவனமாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே இவ்விதமாக பல நிலைகளை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிரயாசம் எடுக்கிறவர்களாக, கிறிஸ்துவுக்காக பிரயாசம் எடுக்கிறவர்களாக ஆண்டவரே எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வில் நாங்கள் செய்யப்படுகிற ஒரு வாழ்க்கை செய்வதற்கு பிரயாசப்படுகிறவர்களாய் வாழ ஆவியான எங்கள் ஒவ்வொரு வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை ஆண்டவர் வழி நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை தேவன் வழி நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு வயது முதிர்ந்த ச ஆண்டவரே தாய்மார்கள் தகப்பன்மார்களை ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தகப்பனே இந்த ரட்சிப்பு நிறைவேறுவதற்கு ஆண்டவரே பிரயாசப்படுவதற்கு தேவன் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. சபையார் முழுவதையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம். தேசத்தில் இருந்தும் ஆண்டவரே தகப்பனே இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் ஆத்துமாக்களை கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. தேவன் அருளுகிற அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு, முடிவிலே நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, அந்த ஜீவனில் பிரவேசிப்பதற்கு ஆண்டவரே ஏராளமான ஜனங்களை ஆண்டவர் ஆண்டவர் கொண்டு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த சாரூர் பிரதேசத்தில் உள்ள ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கேட்டுக்கு போகிற வாசல் அது வழி விசாலமாக இருக்கிறது, அதில் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆண்டவரே தகப்பனே இந்த இடுக்கமான வாசலுக்குள்ளே தேவன் கொண்டு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ராஜா. நீரே கிரியை செய்தருளும் அப்பா. அந்த இரவு நேரத்திலே தேவனாகிய கர்த்தர் எங்களோடு நீர் பேசி இடைப்பட்டதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. எங்களோடு நீர் பேசினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். உள்ளே வெளியே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட எல்லா தெய்வ பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தொடர்ந்து ஆவியானவர்களோடு நீர் பேசும்படி நாங்கள் செபிக்கிறோம்.